வேல்வேல் வெற்றிவேல் வேல்வேல் வெற்றிவேல் சுற்றி வந்து நம்மை காக்கும் சுப்பிரமணிய வேல். ஓம் சாய்ராம். நற்பவி ஆறுமுகம் அருளிரும் அனுதினம் ஏறுமுகம். நான் மாரியம்மாள் சரவணன். எல்லாரும் எப்படி இருக்கீங்க? இன்றைய வீடியோ பதிவு நேற்றைய வீடியோ பதிவுடைய தொடர்ச்சியை தான் பார்க்க போறீங்க. நேற்றைய வீடியோ பதிவை பார்க்காதவங்க தயவு செஞ்சு பார்த்துட்டு வாங்க. அப்பதான் இந்த வீடியோ பதிவுடைய கண்டினியூஷன் உங்களுக்கு வந்து சரியா புரியும் அப்படின்னு நினைக்கிறேன். இன்றைய பதிவுடைய சிறப்பு என்ன தெரியுமா? வேல் போடுவது என்றால் என்ன? நம்முடைய அனைத்து விதமான வேண்டுதல்களையும் நிறைவேற்றி தரக்கூடிய வேல் போடுதல் நிகழ்ச்சி எங்க நடக்குது, அதை நம்ம எப்படி செய்யணும் அப்படின்ற பல விஷயங்களை இந்த பதிவுல வந்து நம்ம பார்த்து தெரிஞ்சுக்க போறோம். அது மட்டுமா, ஒரு மந்திரத்தை சொல்வதை விட எழுதுனா எவ்வளோ அற்புதமான பலன்கள் நமக்கு கிடைக்குது அப்படின்றது நேற்றைய பதிவை கண்கூடா உங்களுக்கு தெரிஞ்சிருக்கும்னு நினைக்கிறேன். பல பேருடைய மனசை நிகழ வச்சிருச்சு. இப்படியெல்லாம் கூட ஒரு கனவு வருமா? ஒரு கனவு மூலியமா வந்து இந்த அளவுக்கு தத்ரூபமா ஒரு கோவிலுக்கு அழகா வழிகாட்டி ஒரு பசுமாடு வந்து போயிட்டு நமக்கு வந்து வழி காமிக்குது என்பது எவ்வளோ ஒரு அற்புதமா இருக்கு. அதுவே மெய் சிலிர்ப்பா இருந்துச்சு இல்லையா நேற்றைய பதிவு. அதே போன்று இன்றைய பதிவும் உங்களுக்கு மெய் சிலிர்ப்பையும் பயனுள்ளதாகவும் அந்த பதிவானது அமையுன்றதுனால வீடியோவுக்கு கண்டிப்பா ஒரு லைக் போட்டு வந்துருங்க. இது வரைக்கும் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாம பாக்குறவங்க சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க. சரி, இப்போ வாங்க நாம வீடியோக்குள்ள போயிடலாம். திருவண்ணாமலையை சேர்ந்தவங்க ரேவதி சகோதரி. அவங்க தினமும் கந்தர் அலங்கார பாடலை தினம் இரண்டு பாடல்கள் அப்படின்னு எழுதிட்டு வராங்க. அப்படி அவங்க ஒரு விரதம் இருந்து எழுதிட்டு வரும்போது அவங்களுக்கு ஒரு கனவு வருது. அந்த கனவுல இது வரைக்கும் அவங்க அந்த கோவிலுக்கு போனதே இல்லை. திடீர்னு பார்த்தா ஒரு பசுமாடு வழி காட்டுது, அந்த கோவிலுக்கு போறாங்க. அங்க போனதுக்கு அப்புறம் தான் தெரியுது அது எட்டுக்குடி முருகனுடைய கோவில் அப்படின்னு தெரிய வருது. அது மட்டும் இல்லை, அப்பதான் ஐயர் ஒருத்தர் சொல்றாரு, உங்க சின்ன மகன் வந்து ஒரு கண்டம் இருக்கு, முருகனுடைய கோவிலுக்கு போறீங்க அப்படின்னா முருகனுக்கு தத்து கொடுத்து வாங்கிட்டு போங்க அப்படின்னு வந்து அவர் சொல்றாரு. அதன்படி அவங்க வந்து எட்டுக்குடி முருகப்பெருமானை பார்க்க போறாங்க. அங்க தத்து கொடுக்கறதுக்கான அந்த போர்டு இதெல்லாம் இருக்கிறத பார்த்ததும் சகோதரி நினைக்கிறாங்க, நாம இங்கேயே முருகப்பெருமானுக்கு குழந்தைய தத்து கொடுத்து வாங்கிட்டு போவோம் அப்படின்னு வந்து இதெல்லாம் இது எல்லாமே அவங்களுக்கு வந்து ஒரு கடவுள் செயலா அங்க நடக்குது. நல்லபடியா அவங்க சாமி தரிசனம் எல்லாம் முடிச்சுட்டு வரும்போது அங்க குளத்துல இருந்து தண்ணி வீட்டுக்கு எடுத்துட்டு வராங்க. வந்த ஒரு வாரத்துல குழந்தை திடீர்னு விளையாடிட்டு இருந்த குழந்தை திடீர்னு மயக்கம் போட்டு கீழே விழுந்துட்டான். என்ன ஏதுன்னு போய் துடிச்சு பிடிச்சி போய் பார்த்தோன்னா குழந்தை வந்து அடியெல்லாம் படலை, ஆனா கண்ணை மூடினவன் திறக்கவே இல்லை. அப்போ பயந்து போய் இவங்க என்ன பண்றாங்க, இவங்க கோயிலேருந்து கொண்டு வந்தாங்க பாருங்க, அந்த குளத்து தண்ணியை கொண்டு வந்து குழந்தையோட முகத்துல தெளிச்சதும் முருகான்னு கூப்பிட்டதும் குழந்தை அழகா கண் விழிச்சு பார்க்கறான். அதாவது இந்த இப்படி ஒரு கண்டம்னு ஒண்ணு குழந்தைக்கு வரப்போகுதுன்னு முன்கூட்டியே முருகப்பெருமான் அறிஞ்சிருக்கிறாரு. நீ என்ன அனுதினமும் நினைச்சு என்னுடைய மந்திரத்தை நீ எழுதிட்டு இருக்கணும் போது அதுக்கான ஒரு பலனை நான் உனக்கு தராம இருப்பேனா, உங்க குழந்தைக்கு ஒரு கண்டம் இருக்கு, அதன் மூலியமா வந்து ஏதாவது ஆபத்து வருமோ அப்படின்ற மாதிரி முருகப்பெருமான் முன்கூட்டியே அறிஞ்சதன் மூலமா அங்கிருந்து குளத்தை தண்ணியை கொண்டு வந்து வீட்டுல வச்சிருக்கிற மாதிரி குழந்தை அந்த நேரம் மயக்கம் போட்டு விழுந்ததும் அந்த தண்ணியை கொண்டு வந்து அந்த தெளிச்சு அதனுடைய கண்டமெல்லாம் விலக்கி ஒரு குழந்தைக்கு உயிர் பாலிக்கிறார் இல்லையா? எவ்வளோ ஒரு அற்புதம் வந்து அங்கே முருகப்பெருமான் நிகழ்த்துறாரு இல்லையா? அந்த குழந்தை அதுக்கப்புறமா துள்ளி குதிச்சு எழுந்திரிச்சு விளையாட ஆரம்பிச்சிட்டாங்க. இவர் தாங்க அவரு ரொம்ப அழகா அற்புதமான மந்திரங்கள் எல்லாம் சொல்வாரு. இவரோட பேரை கேட்டீங்கன்னா நீங்க ரொம்ப அசந்து போயிடுவீங்க. என்ன பேர் தெரியுமா? சக்தி சிவம். நல்லா இருக்குல்லங்க பேரு. இவர் ரொம்ப அழகா மந்திரங்கள்லாம் சொல்லுவார். நீங்க அதை கொஞ்சம் கேட்டு பாருங்களேன்.
முருகா ஆனந்த முருகா சிவசக்தினே பாகரே சம்பங்கனே சரஸ்வனே நாகிலம் தென்னு காக்கச்சாங்க விழிக்கு துணை திருமால் மலர் பாதங்கள் மயமே கொண்டால் முழிக்கு துணை திருமால் மலர் பாதங்கள்
ம் ம் முருகா எனும் நாமங்கள்.
முருகா நாமங்கள் மும்பு செய்த பணிக்கு துணை முருகா வேண்டும் நாமங்கள்.
ம் ம் அவன் பன்னிரு தோளும்
அப்பணி துலாம் முருகா பயணத்தனி
பயந்த தனி வழிக்கு துணை வடிவேலும்.
வலிக்கு துணை சங்கோர மயருமே.
எவ்வளோ அழகாக ஒரு மந்திரம்லாம் சொன்னார் பார்த்தீங்களா? சின்ன குழந்தைங்களுக்கு நாம அம்மா தானே நம்ம குருவாக இருந்து குழந்தைங்களுக்கு சொல்லிக் கொடுக்கணும் இல்லையா? இன்னும் பல மந்திரங்கள்லாம் அவர் சொல்லுவார். அவங்க அம்மா அமர்ந்து ஒரு பாடல் ஒன்று படிக்கிறதோ மந்திரம் சொல்கிறதோ கேட்டுகிட்டே இருந்தால் அதை அப்படியே அந்த குழந்தை வந்து காதில் வாங்கிட்டு அதை அப்படியே சொல்வானாம். அது மட்டும் இல்லை, சகோதரி சொன்னது என்னன்னா, இது என்னுடைய குழந்தை இல்லை, அது முருகனுடைய குழந்தை இல்லையா, அப்போ அவன் அப்படிதானே சிஸ்டர் இருப்பாங்க அப்படின்னாங்க. அது நிச்சயமாக உண்மை தானே. நம்ம தத்து கொடுத்து வாங்குறோன்றதே என்ன, அதாவது இது என்னுடைய குழந்தை இல்லைப்பா, இது உன்னுடைய குழந்தை, உன்னோட குழந்தைய வளர்க்கக்கூடிய பாக்கியத்தை எனக்கு கொடு முருகா, அப்படிதானே நம்ம தத்து கொடுத்தே வாங்கிக்கிறோம். அப்படி இருக்கும்போது அது முருகனுடைய குழந்தையா இருக்கும்போது கண்டிப்பாக பல அறிவும் ஞானமும் பெற்று சிறப்போடு இருக்கணும் அந்த குழந்தை அப்படின்னு சொல்லி நாம் எல்லாருமே கூட வேண்டிப்போம். நாம விரதம் இருந்து முருகப்பெருமானுக்காக வேண்டிக்கிட்டு பல மந்திரங்கள் சொல்றது எழுதுறது மூலியமா நமக்கு வர இருக்கக்கூடிய நம்ம குடும்பத்துல வர இருக்கக்கூடிய ஆபத்தையும் முருகப்பெருமான் வேற இருக்கிறாருன்னும் போது இவ்வளவு கருணையின் உள்ளமா வந்து முருகப்பெருமான் இருக்கிறார் இல்லையா? இதே சகோதரிக்கு நடந்த இன்னும் ஒரு அற்புதமும் சொல்றேன் கேளுங்க. சகோதரியோட அம்மா வீடு வந்து பார்த்தீங்கன்னா வேல் வணக்கம் பட்டி, இவங்க அங்கதான் இருக்காங்க. அப்போ இவங்க வந்து ஆறாவது படிச்சுக்கிட்டு இருக்காங்க. அப்போ இவங்களுக்கு வந்து சரியான தலைவலி, கண்ணு வந்து சரியா தெரிய மாட்டேங்குது. படிச்சு படிச்சுட்டு இருக்கும்போது எழுத்தை வந்து உத்து பார்க்கும்போது வந்து கண்ணு சரியா தெரியல, மக்கலா தெரியுது. அது மட்டும் இல்லைங்க, தலையும் ரொம்ப வலிக்குது இவங்களுக்கு. அது ரொம்ப சின்ன பிள்ளை இல்லையா, அது வந்து எப்படி சொல்றது என்னன்னே தெரியல. தலை வலிக்குதுன்னு சொன்னா கூட என்ன சொல்றாங்கன்னா, உனக்கெல்லாம் தலைவலினா என்னன்னே தெரியாது, அதை போய் நீ சும்மா எப்போ பாரு தலைவலி தலைவலின்னு சொல்லிட்டு கிளாஸ்ல படுத்துக்கிற அப்படின்னு சொல்லி டீச்சர்ஸ்லாம் திட்டுவாங்களாம். வீட்டுக்கு வந்தாலும் என்ன எப்போ பாரு பெரியவங்க மாதிரி தலை வலிக்குதுன்னு சொல்ற, எப்போ பாரு ஏதாவது ஒன்று சொல்லிக்கிட்டே இருக்கிற, படிக்கிறதுக்கு வந்து சோம்பேறித்தனப்பட்டுக்கிட்டு சொல்றியா அப்படின்னு வந்து வீட்லேயும் திட்டுவாங்களாம். அப்போ அந்த குழந்தை சின்ன பிள்ளை வந்து ரொம்ப அழுவாங்களாம். அப்போ இருந்து இருந்து பார்த்துட்டு ஒரு வழியாக அவங்க அம்மா வந்து ஹாஸ்பிட்டல் கூட்டிகிட்டு போய் பார்க்குறாங்க. அப்போதான் தெரியுது பார்வையோட அந்த பவர் வந்து பார்த்தீங்கன்னா ரொம்ப கம்மியாக இருக்குது, அதனால கண்ணாடி போட்டே ஆகுனாங்க அப்படின்னு வந்து வந்து டாக்டர்லாம் சொல்லிட்டாங்க. சரின்னு அதுக்கேற்ற மாதிரி அவங்க அம்மா வந்து கொஞ்சம் கஷ்டப்பட்டு ஏதோ ஒரு கண்ணாடி ஒன்று வாங்கி கொடுத்தாச்சுங்க. அதுக்கப்புறம் சகோதரிக்கு வந்து படிப்படியாக அந்த தலைவலி வந்து கொஞ்சம் குறைஞ்சிருக்குது. அது ஏழாவது எட்டாவது வரைக்கும் படிச்சிருக்கிறாங்க. ரெண்டு வருஷம் அந்த கண்ணாடியை பயன்படுத்தியாச்சு. திடீர்னு எதாச்சியா வந்து அந்த கண்ணாடி விழுந்து உடஞ்சிருச்சு, ரொம்ப ஒரு மாதிரி ஆகி உடஞ்சிருச்சு. அதுக்கப்புறம் ரெண்டாவது அம்மா கிட்டே கேட்க முடியல. இன்னொன்று எட்டாவது வரைக்கும் தான் அவங்க ஊரில் படிச்சிருக்காங்க. ஒன்பதாவதுல ரொம்ப தூரம் போய் படிக்கணுமா, அதுவுமே அவங்களுக்கு கொஞ்சம் ரொம்பவே சிரமமாக இருந்திருக்கு. ஒன்பதாவது படிக்கக்கூடிய அந்த வயசுல அடுத்து வேற ஒரு கண்ணாடி வாங்க முடியாத ஒரு சூழ்நிலை, வெளியூர் போயும் படிக்கணும், என்ன பண்ணுறதுனே அவங்களுக்கு தெரியல. அந்த தலையை திரும்ப வந்து வலிக்க ஆரம்பிச்சிருது, கண்ணு பிரச்சனை தொடர்ந்து இருந்துக்கிட்டே இருக்கு. அப்போ அவங்க ஊரில், அதாவது திருவண்ணாமலை மாவட்டத்தை சேர்ந்தது தான் மேல் வணக்கப்பட்டின்றது. அது அந்த ஊரில் இருக்கக்கூடிய முருகப்பெருமான் கோவில் ரொம்ப ரொம்ப பழமையான ஒரு திருக்கோவிலுங்க.
அந்த ஊர் கோவில்னு சொல்லுவாங்களே, அதாவது வள்ளி தெய்வானி அம்மாவோட முருகப்பெருமான் காட்சி கொடுக்குறாரு. ரொம்ப பெரிய கோவில்லாம் கிடையாது, ஓரளவு கொஞ்சம் மீடியமான சின்ன கோவில் தான். ஆனால் ரொம்ப பழமையான ஒரு திருக்கோவில். இந்த திருக்கோவிலோட வழக்கம் என்ன அப்படின்னா, பங்குனி உத்திரத்தன்று மட்டுமே வேல் போடக்கூடிய ஒரு நிகழ்ச்சி நடக்கும். வேல் அப்படின்னா நம்ம வந்து நாக்கில் அளவுக்கு போட்டுக்கோம்ல, அந்த மாதிரி கிடையாதுங்க. வே ஒரு வேல் சின்னதாக இருக்கும், வெள்ளி வேல். நெத்தி இருக்கு இல்லையா, நெத்தியில வந்து சொருகிப்பாங்க. அதுதான் வேல் போடக்கூடிய ஒரு நிகழ்ச்சி. இந்த மாதிரி ஒரு திருவிழா வந்து அவங்க ஊர்ல நடக்கிறத இவங்க பாக்குறாங்க. அப்ப இவங்களையும் அறியாம முருகப்பெருமானிடம் போய் வேண்டிக்கிறாங்க. முருகா, எனக்கு வந்து கண்ணு சரியா தெரிய மாட்டேங்குது, தலை ரொம்ப வலிக்குது, இன்னொரு ஒரு கண்ணாடி வாங்குறதுக்கு அம்மா வீட்டில் வந்து வசதி கிடையாது, எனக்கு என்ன பண்றதுன்னு தெரியல, நானும் இந்த மாதிரி வந்து வேல் போட்டுக்கிறேன், என்னோட தலைவலியெல்லாம் எனக்கு சரி பண்ணி கொடுத்துறீங்களா, எனக்கு கண்ணு நல்லா தெரியணும் முருகான்னு அந்த சின்ன புள்ள வந்து முருகப்பெருமானிடம் மனசார வேண்டிக்குது. வேண்டதை மட்டும் கிடையாது, அவங்க அம்மா கிட்டேயும் போய் சொல்றாங்க. அம்மா, நான் இப்போ வந்து பங்குனி உத்திரத்தன்னைக்கு எல்லாரும் வேல் போட்டுக்கிறாங்களே, அந்த மாதிரி நானும் போட்டுக்க போறேன், நான் வந்து முருகர்கிட்ட ஒரு வேண்டுதல் வச்சிருக்கேன் அப்படின்னு வந்து அந்த பொண்ணு சொல்றாங்க. அப்போ அவங்க என்ன சொல்றாங்கன்னா, சரி நீ வேண்டிக்கிட்டியா, சரி செய்யுமா அப்படின்னு வந்து அம்மாவும் சொல்லிட்டாங்க. அதை வந்து வேண்டிட்டோம், ஆனால் வந்து என்ன நடக்க போகுது ஏது, சின்ன பிள்ளையா இருக்காங்கன்னா கண்டிப்பாக ஒரு பயம் இருக்கும். எல்லாத்தையும் கடந்து முருகர் இருக்காரு, நமக்கு எப்படியா தலைவலி சரியாகணும்ல, கண்ணு நல்லா தெரியணும்ல, அப்போ நம்ம இதை செஞ்சுட்டோன்னா நமக்கு இது சரியாயிடும் அப்படின்ற ஒரு நம்பிக்கை. சரின்னு அந்த குழந்தைய அந்த பூஜையில கலந்துக்குது. அந்த வேல் போடக்கூடிய அந்த நிகழ்ச்சியும் நல்லபடியாக நடக்குதுங்க. அதாவது காலையிலேருந்து இரவு ஏழு எட்டு மணி ஆகும், அது வரைக்கும் எதுவுமே சாப்பிடக்கூடாது. விரதமாக இருந்து பால் பழம் மட்டுமே எடுத்துக்கிட்டு இந்த இந்த வேல் போடக்கூடிய அந்த நிகழ்ச்சியை நல்லபடியாக செய்து முடிக்கணும். அந்த குழந்தை அழகாக செய்து முடிச்சிருச்சுங்க. அதுக்கப்புறம் படிப்படிப்படியாக அவங்களுடைய அந்த தலைவலியும் குறையுது, கண்ணாடியும் அவங்க போடலையாம். அவங்க சொல்லும் போதே எனக்கு ரொம்ப ஆச்சரியமாக இருந்தது. ஒன்று, க கண்ணில் வந்து பவர் அதிகமாக இருந்தாலும் கண்டினியூவாக கண்ணாடி போட்டே ஆகணும், பவர் கம்மியாக இருந்தாலும் கண்டினியூவாக கண்ணாடி போட்டே ஆகணும், இதுக்கு வந்து மாற்று தீர்வே கிடையாது அப்படின்னு வந்து டாக்டர் ரீசெண்டாக சொன்னாங்க, நான் கேள்விப்பட்டிருந்தேன். அப்படி இருக்கும்போது எப்படி சகோதரி இப்போ நீங்கள் எதனா கண்ணாடி போட்டிருக்கீங்களான்னா, இல்லவே இல்லை, அன்னைக்கு விட்டது தான், இது வரைக்கும் எனக்கு வந்து கண்ணாடி நான் போட்டதும் இல்லை, எனக்கு அந்த தலைவலி வந்ததும் எனக்கு கிடையாது அப்படின்னாங்க. எனக்கு ரொம்ப ரொம்ப மெய்சிலிர்ப்பாக இருந்தது. அது மட்டும் கிடையாது சகோதரி, இன்னொரு ஒரு வேண்டுதலும் வச்சுருக்காங்க. என்ன தெரியுமா? இதை நான் என்னோட உயிர் உள்ளவரை கடைசி வரையும் நான் செய்வேன், அதாவது வருடந்தோறுமே இந்த பங்குனி உத்திரத்தன்று நான் வந்து வேல் போட்டுக்கிறேன் முருகா அப்படின்னு இவங்க வேண்டுதல் வச்சுருக்காங்க. ஆனால் இந்த வேண்டுதல் வேற யாருக்கும் தெரியாது, அவங்க அம்மாவுக்கு கூட தெரியாது. வருஷமானா கல்யாணம் ஆகி கொடுத்தாங்களே, அங்கேருந்து எங்கள் அம்மா வீட்டுக்கு வருவாங்க, இங்கே வந்து அந்த பூஜையில் கலந்துப்பாங்க. அன்று முழுக்க அவங்க விரதம் இருந்து வேல் போட்டுக்கிட்டு முருகப்பெருமானுக்கு பெரிய நன்றியை சொல்லிட்டு அவங்க வந்து அவங்க வீட்டுக்கு போயிடுவாங்க. இதை வந்து தொடர்ந்து இந்த வருடம் வருடம் அவங்க செய்துக்கிட்டு இருக்காங்க. இதில் இன்னொரு ஒரு விஷயம் என்ன தெரியுமா? இது இந்த மாதிரி அதாவது கண் பிரச்சனைக்கு மட்டுமே தான் வேண்டிக்கணுமா அப்படின்னா கிடையாது. எல்லா விதமான வேண்டுதலுக்கும் குழந்தை பாக்கியம் எத்தனை பேருக்கு முருகப்பெருமான் அருள் அளிச்சிருக்காரான்னு தெரியுமா? கிடைக்கணும். அது மட்டும் இல்லை, இவங்களுடைய சொந்தக்காரங்க ஒருத்தவங்க வந்து அவங்களுடைய கணவர் வந்து ரொம்ப குடிப்பழக்கத்துக்கு அடிமையாகி ரொம்பவே தொல்லை கொடுத்துக்கிட்டே இருப்பாராம். அவருக்கு வந்து சரியாகணும், இந்த குடிப்பழக்கத்தை இந்த தீய பழக்கத்திலேருந்து அவர் விடுதலையாகி வரணும் அப்படின்னு அந்த சகோதரி வேண்டிக்கிட்டாங்களாம். அதன்படியே அவங்க கணவரும் வந்து திருந்தி நல்லபடியாக இருக்காங்கன்றதுனால அவங்களும் மிகப்பெரிய ஒரு வேல் வேல் போட்டுக்கக்கூடிய அந்த நிகழ்ச்சியில் கலந்துக்கிட்டு நல்லபடியாக அவங்களுடைய வேண்டுதல் நிறைவேற்றியிருந்தாங்க அப்படின்னு வந்து சகோதரி சொல்லியிருந்தாங்க. அப்போது நம்முடைய எந்த விதமான வேண்டுதலாக இருந்தாலும் முருகப்பெருமான் அருள்பாலிக்கிறாரு அப்படின்னு வந்து தெரிய வந்துச்சு. சரி, இந்த கோவிலுடைய விவரம் சொல்லட்டுமா?
திருவண்ணாமலை மாவட்டம் செங்கம் வட்டம் மேல் வணக்கம்பட்டி இந்த கிராமத்தில் தான் நம்ம வேலவன் வள்ளி தெய்வானி அம்மாவோட அருள் பாலிச்சுக்கிட்டு இருக்காருங்க. வருடந்தோறுமே இங்கே பங்குனி உத்திர திருநாளை ஒரு பத்து நாட்கள் திருவிழாவாக வந்து ரொம்ப விமர்சையான முறையில் வந்து இங்கே ஊர் மக்கள் எல்லாரும் கூடி மகிழ்வாங்களாம். இதில் எனக்கு என்ன ரொம்ப ஆச்சரியமாக போச்சுன்னா, நேற்று இரவு கனவுல இந்த பெரிய ஸ்டாரை வந்து நான் பார்த்தேங்க. ஆனால் அது வந்து இன்றைக்கி வந்து வீடியோ எடிட் பண்ணும்போது சகோதரி ஒரு சில ஃபோட்டோஸ்லாம் கேட்டிருந்தேன், அனுப்பிச்சிருந்தாங்க. எடிட் பண்ணும்போது பார்க்குறேன் இந்த ஸ்டாரை நான் இரவு கனவுல பார்த்தேன் அப்படின்னு. எனக்கு ரொம்ப ஆச்சரியமாகவும் வியப்பாகவும் இருக்குது. ஏ ஏற்கனவே நமக்கு என்ன நடக்குன்றதை முருகப்பெருமானை தான் சூப்பராக கணிச்சு நமக்கான வழியை காமிச்சிட்ருக்காரு இல்லையா? அப்படி ஒரு நிகழ்வாக தான் இருக்கும்னு நினைக்கிறேன். ரொம்ப ரொம்ப சக்தி வாய்ந்த முருகப்பெருமான் போல இருக்குங்க.
இதில் இன்னும் ஒரு சிறப்பு என்னென்னா, சகோதரி அப்போதுலேருந்து இப்போ வரைக்கும் வருடந்தோறுமே அவங்க போட்டுக்கிட்டு வராங்க. அப்போ வெறும் மூணு வேலில் ஆரம்பித்தவங்க இப்போ கிட்டத்தட்ட ஏழு வேல் வரையும் வந்திருக்கிறாங்க. நான் அவங்க போட்டிருந்ததை பார்க்கணுன்னு எனக்கு ரொம்ப ஆசையாக இருந்தது. சகோதரி, இதை வந்து நீங்கள் எதனா ஃபோட்டோ மாதிரிலாம் எடுத்திருக்கீங்களா அப்படின்னு கேட்டால் அவங்க என்ன தெரியுமா சொன்னாங்க, இது வரைக்கும் நான் ஒரு ஃபோட்டோ கூட எடுத்தது கிடையாது. இத்தனை வருஷத்தில் ஒரே ஒரு ஃபோட்டோ கூட நான் எடுத்ததே கிடையாது. ஆனால் என்னமோ தெரியல, இந்த பங்குனி உத்திரத்து அன்னைக்கு மட்டும் ஒரே ஒரு ஃபோட்டோ எனக்கு எடுக்கணும்னு தோணுச்சுங்க, நான் எடுத்தேன் அப்படின்னாங்க. அப்போ இது எதற்காக புரியுதுங்களா? இப்போ நாம் எல்லாரும் அதை பார்க்கறதுக்காகவும் முருகப்பெருமானோட அற்புதத்தை வந்து நம்ம எல்லாரும் கேட்கறதுக்காகவும் இப்படி ஒரு நிகழ்ச்சி இங்கே நம்ம சேனலில் வருதுன்னும் போது கண்டிப்பாக நான் உங்களுக்கு வந்து சாட்சியாக கொடுத்தேன்னும் போது இன்னும் உங்களோட மனசில் வந்து நம்பிக்கை பிறக்கும் இல்லையா? ஓ, இது இப்படி தான் செய்யணுமா, இப்படி செய்யறதன் மூலமா நிச்சயமா நம்மளோட வேண்டுதல்லாம் நிறைவேறும் அப்படின்ற ஒரு நம்பிக்கை உங்க மனசுல பிறக்கும் இல்லையா? அதற்கு தான் முருகப்பெருமான் அந்த சகோதரி மூலமா அவங்கள ஒரு போட்டோவும் எடுக்க வச்சிருக்காரு. நான் உங்களுக்கு காமிக்கிறேன், நீங்க பாருங்க.
இங்கே பாருங்கள், சகோதரியுடைய நெத்தியில் வந்து போட்டிருக்காங்க. அது ரொம்ப சின்ன சின்ன வேல் தாங்க, வெள்ளி வேல் எல்லாமே நெத்தியில் போட்டிருக்காங்க. தெரியுதுங்களா உங்களுக்கு? நான் கொஞ்சம் ஜூம் பண்ணி காமிக்கிறேன். இங்கே பாருங்கள். ஆனால் சகோதரி வந்து காலையிலேருந்து உபவாசமாக இருக்காங்களே, அதனால் அந்த டயர்ட்னஸ் வந்து கண்ணில் தெரியுது. நான் கேட்டேன், சகோதரி இது எப்படி முடியுமா, செய்ய முடியுமா, பார்க்கவே கொஞ்சம் மனசுக்கு இதுவாக இருக்கே அப்படின்னா, அதெல்லாம் எதுவுமே தெரியும். அவங்க சொன்னது என்ன தெரியுமா, இந்த பெரிய பெரிய அகல் அளவெல்லாம் குத்திப்பாங்களே, அதுதான் எனக்கு கொஞ்சம் பயமாக இருக்கும். ஆனால் இதெல்லாம் ஒரு விஷயமே இல்லை சிஸ்டர், நான் வந்து மூணுல ஆரம்பித்து இப்போ ஏழு வரைக்கும் நான் போட்டுக்கிட்டேன் அப்படின்னு சொன்னாங்க. ஆனால் எனக்கு என்னென்னா, இந்த மாதிரி ஒரு சில இந்த பதிவை பார்த்துட்டு நீங்கள் முருகனுக்காக வேண்டிக்கிட்டு நீங்கள் செய்யணும்னு நினைக்கிறீங்கன்னா உங்கள் மனசில் ஒரு தைரியமும் நம்பிக்கையும் பிறக்கணுன்றதுக்காகவே இவங்களை வந்து முருகப்பெருமான் ஒரு ஃபோட்டோ எடுக்க வச்சிருப்பாருன்னு நினைக்கிறேன். மிகப்பெரிய ஒரு வாழ்த்துக்கள் சொல்லணும் ச சகோதரி. உங்கள் மூலியமாக இந்த அற்புதமான தகவலை வந்து நம்ம சேனல் மூலியமாக பல மக்களிடம் போய் சென்றடைஞ்சிருக்கு. நன்றி ரேவதி சகோதரி.
இப்போ பார்த்தீங்க இல்லையா, அந்த ஒரு வேலுடைய விலை வந்து பார்த்தீங்கன்னா வெறும் ஏழு ரூபா தான். ஆனால் இது வந்து வெள்ளி வேல், நாம் எல்லாரும் வாங்கிட்டுலாம் போகக்கூடாது, அங்கே கோவில் சார்பாகவே கொடுப்பாங்க. ஒரு வேல் வந்து ஏழு ரூபா. நாம் எத்தனை வேல் வேணாலும் வாங்கிக்கலாம். காலையில் நம்ம வந்து உபவாசமாக இருக்கோம் இல்லையா, அதனால் காலையில் கோவிலுக்கு போயிட்டு உங்களுக்கு எத்தனை வேல் வேணுன்றதை அவங்க டோக்கன் மாதிரி போட்டு கொடுப்பாங்களாம். அது அதுக்கான பணம் வந்து கொடுத்துட்டோம் அப்படின்னா வேல் வந்து கொடுத்துடுவாங்களாம். அது வந்து கையிலலாம் கொடுக்க மாட்டாங்க, இந்த மாதிரி ஒரு வாழைப்பழத்தில் சொருகி தான் கொடுப்பாங்க. நாம் வீட்டுக்கு கொண்டு வந்து நம்ம வீட்டில் பூஜை அறையில் வச்சு பூஜை பண்ணிட்டு மாலை நேரமாக அங்கே போயிட்டு அங்கே நிறைய பூஜை முறைகள்லாம் நடக்கும் இல்லையா, அது எல்லாம் நல்லபடியாக வந்து முடிச்சுட்டு அப்போ தான் வந்து அங்கே ஐயர் மூலயமா அந்த வேல் வந்து நம்ம நெத்தியில் வந்து போட்டுருவாங்க. நல்லா நெத்தி நிறைய விபூதி வச்சோன்னா நமக்கு வலி வேதனைலாம் தெரியவா போகுது. இதை விட பல அற்புதங்கள்லாம் நடந்துகிட்டு இருக்கு. அப்படி இருக்கும்போது நான் கேட்டேன், ஆனால் இந்த இடம் வந்து ரொம்ப மென்மையான இடமாச்சு, எப்படி சகோதரி அப்படின்னா அந்த வலியெல்லாம் ஒன்றும் தெரியாதுங்க அப்படின்னாங்க. நிச்சயமாக தெரியாதுங்க, அது வந்து முருகன் அருளால் எதுவுமே நமக்கு அந்த வலி வேதனையே தெரியாது. சகோதரிகிட்ட நான் கேட்டேன், நீங்கள் வெறும் மூணு வேல் தான் போட்டுக்கிட்டதா நீங்கள் வந்து வேண்டிக்கிட்டீங்க, இப்போ என்ன ஏழு வேல் இருக்கே அப்படின்னா மூணு நாலு ஆச்சு, அஞ்சாச்சு, ஆறாச்சு, இப்போ ஏழு வரையும் வந்திருக்கு. ஏழு போடக்கூடிய பாக்கியத்தை முருகப்பெருமான் எனக்கு அருள்பாலிச்சிருக்காரு. வேற எனக்கு எந்த வேண்டுதலும் இல்லை. இந்த அளவுக்கு ஆரோக்கியமாக அவர் வச்சிருக்காரு என்பது அதற்கு நன்றி கடனை அவர் நான் வந்து செலுத்தி ஆகணும்ல. அந்த ஒரே ஒரு காரணத்துக்காக மட்டுமே என்னால் ஆனது வருஷந்தோறுமே நான் இதை போட்டுப்பேன் அப்படின்னு வந்து சகோதரி சொன்னாங்க. இன்னும் ஒரு விஷயம் என்ன தெரியுமா, அவங்க அம்மாவுக்கு இந்த விஷயம் தெரியாது. இந்த வருடம் தான் என்ன நீ வருஷம் வருஷம் வந்து நீ வேல் போட்டுக்கிற, என்ன காரணம், என்ன அப்படி வேண்டுதல் வச்சேன்னு அவங்க அம்மா கேட்டாங்களாம். இப்போ இந்த வருஷம் தான் அவங்க சொல்லியிருக்காங்க, நான் அன்னைக்கு வேண்டிக்கிட்டேம்மா ஒன்பதாவது படிக்கும்போது, அதை நான் இது வரைக்கும் யார்கிட்டையும் சொல்லலை அன்னையிலேருந்து, அதனால தான் இந்த வருடந்தோறுமே நான் வந்து போட்டுக்கிறேன். இதில் ஒரு ரெண்டு வருஷம் விட்டுட்டாங்களாம். அப்போ வந்து குழந்தை வயிற்றுல வச்சுட்டு இருந்திருக்காங்க. ஒரு தடவை வந்து குழந்தை பிறந்து இருந்துச்சான். அந்த நாள் இந்த ரெண்டு வருஷம் தான் அவங்க விட்டுருக்காங்க. மற்றபடி எல்லா வருடமே அவங்க போட்டிருக்காங்களாம். விஷயத்தெல்லாம் அவங்க சொல்லும்போது இவங்க வேல் போட்டுட்டு நிற்கிறத அவங்க அம்மா பார்த்துட்டு ஒரே அழுகையான், என் பிள்ளை இந்த அளவுக்கு மனசார வந்து முருகர்கிட்ட வேண்டிக்கிட்டு போட்டிருக்கே அப்படின்னு சொல்லிட்டு அவங்க அம்மா வந்து ஒரே அழுகையா, அம்மா எனக்கு வலிக்கல நீ அழாதம்மா அப்படின்னு சொன்னாலே எங்கள் அம்மா அழுதுகிட்டே இருந்தாங்க அப்படின்னாங்க. ஒரு தாய்க்கு தான் தெரியும் இல்லையா என் பிள்ளை இவ்வளோ கஷ்டப்படுதே அப்படின்றது, ஒரு தாயால் மட்டும்தான் அதை புரிஞ்சுக்க முடியும். தாய்க்கு தாயாக இருந்து முருகப்பெருமான் நம்மளை காக்கிறாருன்னும் போது அவருக்கு நாம் செய்யக்கூடிய நன்றி கடன் இதெல்லாம் இல்லை. உங்களில் ஒரு சிலர் வந்து இந்த கோவிலுக்கு போகணும்னு நினைக்கிறீங்க அப்படின்னா கட்டாயமாக போயிட்டு வாங்க. ஏதாவது ஒரு கோவிலை நம்மளுடைய கர்ம வினை குறையிறதுக்காக, நமக்கான ஒரு வழி பிறக்கிறதுக்கான ஒரு வாய்ப்பாக வந்து முருகப்பெருமான் கொடுக்குறதா நினச்சிக்கிட்டு உங்களால் முடியும் அப்படின்னா நிச்சயமாக அந்த திருக்கோயிலுக்கு போயிட்டு வாங்க. எல்லாருடைய வேண்டுதலும் முருகப்பெருமான் நிச்சயமாக நிறைவேற்றி வைப்பார். நாம் பல இடங்கள்ல வந்து வேல் அழகு போகிறத பார்த்துருக்குறோம். ஆனால் நிச்சயமாக இது எனக்கு புதுமையாக இருந்தது, அவங்க இருந்தது உங்களில் பல பேருக்கும் இது புதுமையாக இருந்திருக்கும் அப்படின்ற நம்பிக்கை எனக்கு இருக்குது. அப்படி இல்லை இதை பற்றி எங்களுக்கு ஏற்கனவே தெரியும்னு நினைக்கிறவங்களும் கமெண்ட் பண்ணுங்கள். இல்லை இதுதான் எனக்கு முதல் முறையாக தெரிஞ்சுக்கிறேன், முருகனோட அற்புதத்தை கேட்க கேட்க பேரின்பமாக இருக்குன்னு நினைக்கிறவங்களும் நிச்சயமாக வந்து கமெண்ட் பண்ணுங்கள். இந்த பதிவானது இன்னும் அநேகமான மக்கள் இடத்துல போய் சேரணும், முருகனோட அருளும் அற்புதமும் எல்லோருக்கும் கிடைக்கணும் அப்படின்னு நினச்சிங்கன்னா வீடியோ பதிவுக்கு ஒரு லைக் போட்டுருங்க. தெரிஞ்சவங்க எல்லாருக்கும் அந்த பதிவை ஷேர் பண்ணி விடுங்க. அடுத்த ஒரு அற்புதமான ஒரு வீடியோ பதிவில் வந்து நான் உங்களை சந்திக்கிறேன். வேல்வேல் வெற்றிவேல் வேல்வேல் வெற்றிவேல் சுற்றி வந்து நம்மை காக்கும் சுப்பிரமணிய வேல். சத்தியமாவது சரவண பவே. ஓம் சாய்ராம்.